Hello, hi, welcome back to Araftheen Anee YouTube channel. வீட்டில் வந்து ஏதாவது புதுசாக செஞ்சுத்தா அப்படின்னு சொல்லி அன்றைக்கி வந்து கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. என்னடா புதுசாக செய்கிற அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இல்லைம்மா எனக்கு முட்டைக்கோஸ் பண்ணித்தா அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு. சரின்னு சொல்லி நம்ம பிள்ளைங்க கேட்டதை கண்டிப்பாக வந்து நம்ம பண்ணி கொடுக்கணும். அதுக்காகவே வந்து அதுக்கு தேவையான எல்லாமே வந்து நான் வாங்கிட்டேன். கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா பேரிச்சப்பழம் அது வந்து தேவைன்னா நம்ம போடலாம், இல்லாட்டி பரவாயில்ல. அதுக்கப்புறம் ரெண்டு முட்டை, தேவையான அளவு தேங்காய் பால் தான் வந்து நான் எடுத்திருக்கேன். அதுவும் அதுக்கப்புறமா தேவையான அளவு கோதுமாவு, அதே மாதிரி தேவையான அளவு சீனியும் கொஞ்சமாக பேக்கிங் சோடாவுமே எடுத்திருக்கேன். இனி வந்து நம்ம முட்டைக்கோஸ் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக தொடர்ந்து பாருங்கள். உண்மையிலேயே வந்து நம்ம ஈவினிங் டைமில் ஏதாவது செஞ்சு சாப்பிடணும், அப்படி இல்லைன்னா குட்டீஸ்கிட்ட வந்து டிஃபன் பாக்ஸில் வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். நான் வந்து எந்த அளவுமே எடுக்கையில், எனக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு வந்து மாவையுமே போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து முட்டையும் போட்டு நல்லா அடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சீனியையுமே அது கூட சேர்த்துக்கிடலாம். ஏன்னா உங்களோட இனிப்புக்கு எவ்வளோ சீனி தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். எனக்கு வந்து நிறைய சீனி பிடிக்காது, அதனால நான் கம்மியாக தான் வந்து சேர்த்துக்கிடுவேன். அதுக்கப்புறமா வந்து இதெல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து தேங்காய் பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விட்டு கிளறிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா ஓவராக கூடிட்டுனாலும் நல்லா இருக்காது. அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விடும்போது தான் கணக்காக வந்து அது மிக்ஸ் ஆகும். நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். ஒரு கட்டி கூட படாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பேரிச்சம்பழம் பார்த்திங்கன்னா நான் வந்து போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அதை கூட சேர்த்துக்கிட போகிறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கிடலாம், இல்லைன்னா பரவாயில்லை.
இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்த இந்த முட்டைக்கோஸில் அடுத்ததாக வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க பேரிச்சப்பழத்தை வந்து சேர்க்க போகிறோம். இந்த பேரிச்சப்பழம் வந்து நல்லா கரையிற அளவுக்கு, ஓரளவு கரையிற அளவுக்கு நம்ம கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ஹவர் நம்ம மூடி வச்சா ரெடி ஆகிரும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதை வந்து நான் வீடியோவில் எடுக்க மறந்துட்டேன். ஸோ இந்த அளவுக்கு ரெடி ஆனதுக்கு அப்புறமா இதை வந்து நான் மூடி வைக்க போகிறேன். ஒரு ஒரு ஹவருக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நான் வந்து செய்ய போகிறேன்.
Much, much, much later.
இந்த மாதிரி ஒன் ஹவருக்கு அப்புறமா வந்து இது வந்து செட் ஆயிரும். அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா நம்ம வந்து செஞ்சு எடுத்தால் சூப்பரான முட்டைக்கோஸ் வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க தொடர்ந்து இதை நம்ம சுட்டு எடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து நிறையா வந்து இதுக்கு எண்ணெய் சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக ஒரு சொட்டு எண்ணெயை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இந்த கரண்டியில் ஒரு கரண்டி தான் எடுத்து அதில் ஊற்ற போகிறேன். ஊற்றி மூடி வச்சா கொஞ்சம் நேரத்தாலே அது வந்து வெந்துடும். வெந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிரும் முட்டைக்கோஸ். அதுக்கப்புறமா மற்ற பக்கம் திருப்பி போட்டால் உண்மையிலேயே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ஈவினிங் டைமோ அப்படி இல்லைன்னா குட்டீஸுக்கு எந்த டைம் வேணாலும் நம்ம இதை பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா வந்து நான் சுட்டு எடுத்துக்கிட்டேன். உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ஒரு வாட்டியாவது நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படி இல்லை நாங்கள் பண்ணி சாப்பிட்ருக்கோம் அப்படின்னாலுமே மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதை பிச்சு பார்க்கும்போதும் கூட அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உண்மையிலே அனிகாமா கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் எல்லாமே பண்ணுங்கள். இன்னொரு புது வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you.